சாப்பிடு. மழை வந்தா நல்லா இருக்கும். மழையும் காணோம் ஒன்னையும் காணோம். மழை வருமான்னு தெரியல. வந்தா மாட்டுக்காவது தட்டாகும். வேறாண்டி வந்தானா கொஞ்சம் ஆதரவா இருக்கும். அவன் பேரு அங்க இருந்துட்டு இங்க வேற அப்படி இப்படின்னு ஒரே நச்சு அடிச்சிட்டு இருக்கிறான். சரிப்பா பாத்தி கட்டுவோம்.
மனசுல ஏதோ குமரல் இருக்குன்னு அதெல்லாம் நீ தானே சொல்றேன்னு.
ஏ அப்படி அப்படி இல்லை மாணிக்கம். என்ன அப்படின்னா, நாம எப்படியோ கஷ்டப்பட்டு அந்த காலத்துல பாட்டன் சொத்து ஒரு பதினாறு ஏக்கரா வந்துருச்சுடா. பையன் பேராண்டி வேற, அவன் ஜப்பான் இருக்க அவனுக்கு சொன்னனால அவன் ஏதோ பட்டாணியாமா.
தெரியும் தெரியும், நல்லா படி படிச்சுட்டு இருக்காங்களா? அது என்ன பட்டாணியா?
ஆமாடா, பட்டாணி தான் அங்க ஜப்பான்ல படிச்சுட்டு இருக்கானா.
டேய், என்னோட உயிர் நண்பன்டா நீ. உனக்கு சொல்லி தராம யாருக்கு சொல்லி தர போறேன்? சும்மா இருக்கிற நேரம் அங்க உங்க வயல்ல இல்லாம நம்ம வயலுக்கு வந்து எல்லாத்தையும் கத்துக்க.
பெரியசாமி உண்மையாலுமே பாடுறா. டேய் சூப்பரா பெரியசாமி, அருமையாடா. காயெல்லாம் நல்லா காய்ச்சதுடா. ஏண்டா நீ தான் இருக்கிற இவங்க கூட சேர்ந்து எதை கட்டலாமல்ல, எதை கத்துக்கலாமல்ல, சும்மா ஊரை சுத்தி திரியிற.
உங்க ஐயா தான் சொன்னாரு இந்த குளத்துல இருந்துகிட்டு தண்ணி நிக்குதுன்னு. நம்பவே இல்லை. பல வருஷமா நான் பார்த்திருக்கேன், தண்ணியே நிக்காது. நீ வந்த நேரம் என்னமோ வந்துட்டே ரெண்டு டைம் தண்ணி நிக்குது. இப்ப பார்த்தா தண்ணி ஃபுல்லா நிக்குது. என்ன காரணம் தான் தெரியல, அதிர்ஷ்டம்னு நினைக்கிறேன்.
அதுவும் இல்லாம இப்ப ஊர்ல இருக்கிற எல்லா சைடும் வந்து மரம் வைக்க சொல்லிட்டேன். நீரை வந்து எல்லாரும் சேகரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால இப்ப வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த
வரேன் நாளைக்கு வீட்டு நாடி இருந்தா வரேன். சரியா வரேன். ஐயா கூப்பிட்டுருக்காப்ல, ஜோலி ஒரு ஜோலி இருக்கு, அப்ப வந்து பாக்கேன். சரியா?
என் பேராண்டி சாதிச்சுட்டா.